என் செல்ல குழந்தையே, உனக்கான வெற்றி விடியலை கொண்டு உன் அம்மா நான் ஓடோடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டதையும் உன்னுடைய வாழ்க்கை இன்று உனக்கான மகிழ்ச்சியை கொண்டு வந்து தர வேண்டியதையும் உன் முன்னால் நான் சொல்லிவிட வந்திருக்கின்றேன். ஒரு முறை உன் தாயானவள் என் வார்த்தைகளை நீ முழுமையாக கேள். நிச்சயமாக உனக்கான நல்லது நடக்கும் வரை நான் உன்னை தொடர்ந்து வருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உனக்கான வெற்றி கிடைக்கும் வரை நான் நிச்சயமாக என்றும் உன்னை பின்தொடர்ந்து வருவேன் என்பதனை நீ உணர்ந்திடுவாய். எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிடாமல், எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் என் பிள்ளையை விட்டு விலகாமல் உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கிவிட எப்பொழுதும் நான் காத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம், இனி நீ என்ன நினைக்கிறாயோ அதுவாக உன் வாழ்க்கை மாறக்கூடிய சூழ்நிலை வந்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, ஒவ்வொரு விடியலுமே உனக்கு வெற்றி விடியல்தான். இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் எது நடக்கவில்லை என்றாலும் நீ எதிர்பார்க்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளும் நிச்சயமாக உனக்கு வெற்றியை கொடுக்கத்தான் செய்யும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளை பட்ட காயங்களுக்கும் என் பிள்ளை பட்ட வேதனைகளுக்கும் நிச்சயமாக ஒரு தீர்வு கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எத்தனையோ முறை நான் உன்னை தேடி வரும் பொழுதெல்லாம் உனக்குள் தோன்றுகின்ற எண்ணங்களை நான் பார்த்திருக்கிறேன். உன்னுடைய சிந்தனைகள் வெவ்வேறு விதமாக மாறுவதையும் நான் பார்த்திருக்கிறேன். எந்த ஒரு முடிவிலும் என் பிள்ளை சரியான ஒரு மனநிலைக்கு நீ வருவதில்லை. ஏனென்றால் சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை சோதனைக்கு ஆளாக்குகிறது. உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை காயப்படுத்துகிறது. ஒரு சில நேரங்களில் சந்தோஷம் கிடைத்திட்டாலும் அதே விஷயம் உன்னை பெரிதாக காயப்படுத்தும். எதுவுமே நிரந்தரமில்லை. எதுவுமே நமக்கு மட்டும் கிடைப்பதில்லை. நாம் ஒரு முறை சிரித்தால் அதற்கு பல முறை அழ வேண்டிய நிலை இருக்கிறது என்று சொல்லி என் பிள்ளை நீ கலங்குகிறாய். அதே நேரம் நம் மீது அக்கறை கொண்டு இங்கு யாருமே இல்லை. நமக்காக எதையும் செய்துவிட இங்கு யாருமே நினைப்பதில்லை. நாம் மட்டும்தான் தனித்து நிற்கிறோம் என்று நீ யோசிக்கிறாய். ஆனால் என் குழந்தையே, நீ சற்று ஆழமாக யோசித்து பார். உனக்கு எப்பேற்பட்ட விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் துணை இருக்கிறது என்று, எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு சாதகமாக இருக்கிறது என்று.
என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த வாழ்க்கை உன் முன்னால் நிற்கும் பொழுது உனக்கு அத்தனை விஷயங்களும் சரியாக கிடைக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையை உனக்கு நல்லபடியாக கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையுமே நாம் எப்படி பார்க்கிறோம் என்பதை பொறுத்துதான் இந்த வாழ்க்கையும் நம் கைகளில் மாறும். ஒவ்வொரு விஷயங்களையும் நீ எந்த விதத்தில் நோக்குகிறாய் என்பதை பொறுத்துதான் இந்த சூழ்நிலைகள் உன் கைவசமாகும். நீ பார்க்கின்ற பார்வையும் நீ யோசிக்கின்ற விஷயங்களும் சரியானதாக இருக்கும் பட்சத்தில் இந்த வாழ்க்கையும் உனக்கு அத்தனை நன்மைகளையும் ஒரு சேர கொடுத்து கொண்டே இருக்கும். இந்த வாழ்க்கை நீ விரும்பியதை உனக்கு சரியாக தந்து கொண்டே இருக்கும். என் பிள்ளையே, ஏக்கம் கொண்டோம் கலக்கம் கொண்டோம் எந்த ஒரு விஷயத்தையும் எண்ணி வருத்தம் கொண்டோம். ஆனால் இப்பொழுது எல்லாம் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை எந்த வகையிலும் காயப்படுத்தாமல் எந்த வகையிலும் உன்னை வேதனைப்படுத்தாமல் இருக்க வேண்டும் என்றால் நீ நடப்பதை எல்லாம் பெரிதுபடுத்தாமல் எல்லாவற்றையும் நாம் நினைத்தால் தாண்ட முடியும். எல்லா விஷயங்களையும் நாம் யோசித்தால் கடந்து செல்ல முடியும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அதற்கு ஏற்றது போல அத்தனையுமே உன் வாழ்க்கையில் மாறிவிடும். இதற்கு ஏற்றது போல எல்லா விஷயங்களுமே உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களை கொண்டு வந்து தந்துவிடும். என் பிள்ளையை, வருகின்ற சூழ்நிலைகள் என்னவென்றும் ஏதுவென்றும் நீ சரியாக யோசிக்க மனதால் தயாராகும் பொழுது அந்த விஷயங்கள் அத்தனையுமே உனக்கு சரியான புரிதலை என்றுமே என்றென்றுமே நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னென்னவோ மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் நடந்திருக்கிறது, என்னென்னவோ விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடந்திருக்கிறது. ஆனாலும் எல்லாவற்றிலும் முடிவான ஒன்று அதை நீ கடந்து வருவதில் தான் இருக்கிறது. எல்லாவற்றிலும் தெளிவான ஒன்று இதையெல்லாம் நீ தாண்டி வருவதில் இருக்கின்றதல்லவா? உன்னுடைய வாழ்க்கை உன்னை சுற்றி சுற்றி வந்து உனக்கு கொடுப்பதையெல்லாம் நீ சரியாக உணரும் பொழுது உன் முன்னால் நின்று உனக்கு அத்தனையையும் காண்பித்து தருகின்ற நேரம். என் குழந்தைக்கு தெய்வமே துணையாக நின்றுவிட்ட பிறகு உன்னால் எதையும் கடந்து செல்ல முடியும் என்பதனை மறந்து விடாது. எந்த ஒரு விஷயத்தையும் தாண்டி ஒரு மிகப்பெரிய வெற்றியை உன்னால் பெற முடியும். ஏனென்றால் நீ இத்தனை காலம் பட்ட அவமானங்களும் நீ பட்ட தோல்விகளும் தான் உனக்கு அந்த பதிலை தருகிறது என்பதனை மறந்து விடாதே. அவமானப்படுத்தியவர்களும் உடன் இருக்கத்தான் செய்கிறார்கள், ஆறுதல் படுத்தியவர்களும் உடன் இருக்கத்தான் செய்கிறார்கள். என் குழந்தையே, எல்லாமுமே ஒரு நாள் உனக்கு ஏற்றது போல மாற வேண்டும் என்றால் இப்பொழுதிலிருந்தே உன்னுடைய மனதை தயார்படுத்து. என்ன தெரியுமா? ஏமாற்றங்கள் எங்கிருந்து வந்தாலும் அந்த ஏமாற்றங்களை கடந்து வாழ பழக வேண்டும் என்று. ஏமாற்றங்கள் எந்த நிலையிலிருந்து வந்தாலும் அந்த ஏமாற்றங்களை தாண்டி நிச்சயமாக நம்மால் எதையும் சாதிக்க முடியும் என்று. சுற்றியிருந்து நமக்கு காயங்களை கொடுப்பதாக இருந்தாலுமே இவர்கள் எல்லாம் அவர்களினுடைய மனநிலையில் இருந்து ஒவ்வொரு விஷயங்களையும் செய்கிறார்கள். இவர்களுக்கு எப்பொழுதுமே மற்றவர்களை பற்றிய கவலை கிடையாது. அதனால் என் குழந்தை, இனி நீயாவது உன்னை பற்றிய கவலைகளை எடுத்துக்கொள். உன்னை பற்றிய சிந்தனைகளை உனக்குள் அதிகமாக கொள். இது உனக்கான வாழ்க்கை, உன்னுடைய வாழ்க்கை. நீ மட்டுமே கடைசி வரையிலும் வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை. சுற்றி இருப்பவர்கள் எதை செய்தாலும், சூழ்ந்து நின்று எப்பேற்பட்ட இன்னல்களை கொடுத்தாலும் அதையெல்லாம் தாண்டி நீ இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்வதற்குரிய சூழ்நிலைகளை நோக்கி பயணப்பட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எத்தனை விஷயங்களிலிருந்து உன்னை தள்ளி வைத்தார்கள் என்று உனக்கு ஞாபகம் இருக்கிறதா? பணம் என்ற ஒன்று உன்னிடத்தில் இல்லை என்பதற்காக ஒட்டு மொத்தமாக உன்னை இவர்கள் ஒதுக்கி வைத்த நிலையை நான் அறிவேன். ஒட்டு மொத்தமாக இவர்கள் உன்னை சோதிக்க நினைத்த அந்த நிலையை நான் அறிவேன். வேண்டும் என்றே உனக்குள் இவர்கள் கொடுத்த கஷ்டங்கள், வேண்டும் என்றே உனக்குள் இவர்கள் கொடுத்த துன்பங்கள் என்று ஒவ்வொன்றும் உன்னை எந்த நிலைக்கு ஆளாக்கியது என்பதனை நான் அறிவேன். இவ அத்தனையையும் தாண்டி நீ தலை நிமிர்ந்த இடம் எது தெரியுமா? எப்பொழுது இந்த பணத்தை நீ சேமிக்க தொடங்கினாயோ, எப்பொழுது இந்த பணம் நம் வாழ்க்கையில் முக்கியம் என்பதனை நீ உணரத் தொடங்கினாயோ, அப்பொழுதுதான் நீ தலை நிமிர ஆரம்பித்தாய். உன்னிடத்தில் எதுவும் இல்லை என்று சொல்லி உன்னை ஒதுக்கிவிட்ட உறவுகள் பணம் என்ற ஒன்று உன் கைகளுக்கு வந்தவுடன் தானாகவே உன்னை தேடி வர தொடங்கிவிட்டார்கள் அல்லவா? எது உண்மை எது பொய் என்று உனக்கே அவர்கள் நிரூபித்து காட்ட தொடங்கிவிட்டார்கள். காரணத்தோடு மட்டும்தான் இங்கு ஒவ்வொருவரும் இன்னொருவரை தேடுகின்றார்கள். காரணமில்லாமல் யாரும் எதற்காகவும் யாரையும் தேடி வருவதில்லை. இப்படிப்பட்ட உலகத்தில் என் பிள்ளை, நீ இவர்களை எண்ணியா கலங்கிக் கொண்டிருக்கின்றாய்? தேவை இருந்தால் தேடுவதும் தேவை இல்லை என்றால் இவர்கள் உன்னை விட்டு விடுவதும் போலத்தானே இருக்கின்றார்கள். நீயும் அது போல இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நமக்குத்தான் இப்படியெல்லாம் நடிக்க தெரியாதே, நமக்குத்தான் இப்படியெல்லாம் மற்றவர்களை பயன்படுத்த தெரியாதே என்று என் குழந்தை நீ நினைக்கிறாயல்லவா? என் தங்கமே, சூழ்நிலைகள் எல்லாம் மாறும் பொழுது வாழ்க்கை எல்லாவற்றையும் உனக்கு கற்றுத்தந்துதான் ஆக வேண்டும். இந்த நிலை மாறும் பொழுது எல்லா விஷயங்களையும் எல்லோரும் தெரிந்து கொள்ளுதான் ஆக வேண்டும்.
இங்கு பிழைக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக கொஞ்சம் சாமர்த்தியத்தனம் மட்டும் இருந்தால் போதாது, சாணக்கியத்தனமும் இருக்க வேண்டும். யாரை எப்படி சென்று வெற்றி பெற வேண்டும், அடுத்தவர்களுக்கு எப்பொழுதுமே கஷ்டங்களை கொடுக்காமலும் துரோகங்களை செய்யாமலும் அவர்களிடமிருந்து எதையும் பிடுங்காமலும் இன்னொருவரினுடைய கண்ணீருக்கு காரணமாகாமலும் நாம் செய்கின்ற எந்த ஒரு செயலும் நமக்கு வெற்றியை கொடுக்கும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. நாம் அந்த நிலையில் செய்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலுமே அது நமக்கு நன்மைகளை கொடுக்கும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரங்களில் உனக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றுமே சரியாக புரிய வேண்டும். ஏனென்றால் நாளை கஷ்டங்கள் வரும் பொழுதும் சோதனைகள் வரும் பொழுதும் இந்த வாழ்க்கை உன்னை துன்பப்படுத்தி விடும் அல்லவா? வேதனையில் நின்று உன்னை காயப்படுத்தி விடும் அல்லவா? கஷ்டங்கள் என்ற எவ்வளவோ விஷயங்கள் உன்னை சூழ்ந்து வந்திட்ட போதிலும் அத்தனையிலும் இருந்தும் என் பிள்ளை நீ மீண்டு வர தயாராகிவிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இன்றோடு உன் வாழ்க்கை எல்லா நிலைகளையும் கடந்து உன்னை வாழ வைக்க தயாராகிவிட்டது. இன்றோடு இந்த பிரச்சனைகள் ஒவ்வொன்றும் உனக்குள் இருக்கின்ற துன்பங்களை கடந்து உன்னை வாழ வைக்க பழகிவிட்டது. அப்படி இருக்கும் பொழுது எந்த நேரத்திலும் எந்த நிலையிலும் என் பிள்ளை நீ கவனமாக இருக்க எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கென நான் சொல்கின்ற விஷயங்கள் எல்லாமும் உன்னை நிச்சயமாக சோதனைக்கு ஆளாக்கி விடாமல், உனக்குள்ளிருந்து வேதனைகளை எல்லாம் வெளிப்படுத்தி விடாமல் நீயும் நல்லபடியாக இந்த வாழ்க்கையை வாழ்ந்து பார். உன்னை கண்டு இவர்கள் பொறாமைப்படுவார்கள். அது மட்டுமல்ல, உன் பக்கமே வர யோசிப்பார்கள். நாம் இவர்களுக்கு கஷ்டங்களை கொடுக்க கொடுக்க இவர்கள் முன்னேறியல்லவா கொண்டிருக்கிறார்கள். அப்படியானால் நாம் இதற்கு மேலும் இவர்களிடம் நெருங்கினோமானால் இவர்கள் மிக உயரத்தை தொட்டு விடுவார்கள் என்ற எண்ணம் அவர்களுக்குள் வரும். அதனால் எதையுமே புரிந்து கொண்டு எந்த ஒரு விஷயத்தையும் என் பிள்ளை கவனமாக தெரிந்து கொண்டு அத்தனைக்கும் நீ சரியானதொரு வாழ்க்கையை முன்னிறுத்தி வெற்றி பெற தயாராகிவிடு. இனி எந்த நேரமும் உனக்கு என்ன நடக்கும் என்பதனை எப்பொழுதும் நீ சரியாக உணர்ந்து கொள்வாய். எல்லாமும் உனக்கு நன்மைகளை நடத்தும் என்பதனை சர்வ நிச்சயமாக என் பிள்ளை நீ தெளிவாக தெரிந்து கொள்வாய்.
தயங்காமல் நமக்கு வேண்டியபடி நாம் விரும்பியபடி அத்தனை விஷயங்களையும் நம் வசமாக மாற்றிவிட நீ முன்னே வந்துவிடு. உனக்கு கை கொடுக்கவும் எப்பொழுதும் உன்னை இந்த வாழ்க்கையில் முன்னிறுத்தவும் நான் தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். வேறு எந்த விஷயங்களும் இங்கு தேவையில்லை. வேறு எந்த விஷயங்களும் உன்னை காயப்படுத்த வேண்டிய அவசியமும் இல்லை என்பதனை நீ உணர வேண்டும். எத்தனையோ முறை உனக்கு நான் முன் வந்து நின்றிருக்கிறேன். ஆனால் நீ என்னை உணராமல் போவதற்கு என்ன காரணம் தெரியுமா? என் பிள்ளை, எப்பொழுதுமே கவனங்கள் எல்லாமுமே பிரச்சனைகளை பற்றித்தான் இருக்கிறதே தவிர தீர்வை பற்றியதாக இல்லை. நமக்கு தீர்வு கிடைக்கும் என்பதை பற்றியதாக இல்லை. உனக்கான தீர்வு உன்னை வந்து சேரும் நேரம் அதை நீ உணராமல் போய்விடுகிறாய் அல்லவா? அதைத்தான் அம்மா மீண்டும் மீண்டும் சொல்கின்றேன். உன்னை சுற்றிலும் நான் எதை செய்தாலும், உன்னை சூழ்ந்து வந்து நான் உனக்கு எதை கொடுத்தாலும் அத்தனைக்கும் முடிவானது நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுப்பதாகவே இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. உன்னோடு எதையுமே நான் சரியாக நின்று உனக்கு சொல்லித்தரும் பொழுது அந்த இடத்தில் நின்று நீ விரும்புகின்ற அந்த வெற்றியை பெறாமல் சென்று விடாதே. நல்ல நேரத்தை நீ இப்பொழுது என்னிடமிருந்து பெற வேண்டும் என்ற ஒரு நிலை வந்துவிட்ட பிறகு என் குழந்தை, எதற்காகவும் நீ வருந்தி நிற்க வேண்டாம். உன் முன்னால் நிற்கும் இந்த தாயின் அன்பு என்னாலும் உன்னை விட்டு செல்லாது. யாரும் இல்லை என்று ஒருபோதும் நீ சொல்லிவிட நினைக்காதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு எப்பொழுதும் எந்த கவலைகளும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கை கொண்ட என் பிள்ளையின் வாழ்க்கையில் என்னாலும் நல்லதை நடத்துபவள் வராகி. அப்படி இருக்கும் பொழுது உன் நம்பிக்கையை விட்டுவிட்டு சுற்றி இருக்கின்ற மனிதர்களை பற்றி அதிகமாக நீ யோசித்து கொண்டிருப்பாயானால் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் அத்தனையுமே உனக்கு மிகப்பெரிய இன்னல்களையும் சோதனைகளையும் கொடுத்து உன்னை காயப்படுத்திவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னாலும் நமக்கென நம் தாயின் அன்பு இருக்கிறது என்ற ஒற்றை நம்பிக்கை போதாதா? மற்றவர்களை ஏன் என் பிள்ளை தேடுகிறாய்? இந்த மனிதர்கள் நமக்கு எப்பொழுதும் துன்பங்களை தானே கொடுக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது எதற்காக இவர்களை தேடி உன் நிம்மதியை நீ கெடுத்து கொள்கிறாய்? எந்த இடத்திலும் இனி பின்வாங்காதே. எந்த நிலையிலும் வாழ்க்கையில் எதையும் நினைத்து கலங்காதே. ஒரே ஒரு முறைதான் அந்த வாழ்க்கை உனக்கு முழுமையான அழுகையோடு சென்றுவிடக் கூடாது. அத்தனை சந்தோஷங்களையும் பெற்ற மகிழ்ச்சியோடு இந்த வாழ்க்கை உனக்கு இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
எந்த நிலையிலும் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் காயங்களை கடந்த வாழ்க்கையை வாழ நீ துணிந்துவிட்ட பிறகு உனக்கு எங்கும் தோல்வி இல்லை என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் போல வராகி உன் முன்னால் நிற்பதும் இப்பொழுது வந்து நிற்பதற்கும் பல வித்தியாசங்கள் இருக்கிறது. உன்னுடைய வாழ்க்கையில் நான் பலவிதமான நன்மைகளை உனக்கு தந்துவிட எண்ணுகிறேன். பலவிதமான சந்தோஷங்களை உனக்கு நான் கொடுத்துவிட நினைக்கின்றேன். நீ கடந்து வந்த பாதைகள் எல்லாவற்றையும் சற்று திரும்பிப்பார். நிச்சயமாக உனக்கு புரியும் உன் தாயானவள் உன்னிடத்தில் எந்த விஷயத்தை சொல்ல நினைக்கிறேன் என்று, உன் அம்மா உனக்கு எதை உணர்த்த நினைக்கிறேன் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். கடந்து வந்த கஷ்டங்கள், தேடி வந்த விஷயங்கள் அத்தனையும் நன்மைக்குத்தான். என்னுடைய ஆசிகள் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும்.